அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். முதல் முறையாக பிஜேபிக்கு எதிராக கண்டனத்தை தெரிவித்த OPS. சமீபத்தில் மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டின் பொழுது தமிழகத்தின் மிகப்பெரிய தலைவர்களான பெரியார், அண்ணாவை விமர்சித்து குறும்படம் வெளியிடப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த மாநாட்டில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களான செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி மற்றும் ஆர் பி உதயகுமார் என்ற நால்வர் கலந்து கொண்டார்கள். அவர்கள் மேடையில் வீற்றிருக்கும் பொழுதே அண்ணா பெரியாரை பற்றி கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கப்பட்ட வீடியோ வெளியிடப்பட்டது. இது குறித்து திமுகவின் தலைமை நிலைய செயலாளரான திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள், தமிழகத்தின் தன்னிகரில்லா தலைவர்கள் அண்ணாவும் பெரியாரும், அவர்களின் பெயரை தாங்கிய கட்சிகள் தான் தற்பொழுது தமிழகத்தை மாறி மாறி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரை வைத்துக்கொண்டு அண்ணாவை கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு மாநாட்டில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியென்றால் அதிமுக அவர்கள் உண்மையான அதிமுக காரர்கள் தானா, அவர்களின் உடம்பில் ஓடுவது அதிமுக ரத்தம் தானா என கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இதன் பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மாநாடு முடிந்த உடனேயே ராஜேந்திர பாலாஜி அவர்கள் இது போன்ற வீடியோவை வெளியிடுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, இது போன்ற வீடியோவை தவிர்த்திருக்கலாம், ஆனால் நடந்துவிட்டது என மழுப்பலாக பதில் கூறிவிட்டு சென்று விட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அண்ணா மற்றும் பெரியாரின் கொள்கைகளை ஏற்று அதன் வழியில் நடக்கக்கூடியவர்கள், ஒருபோதும் அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சிப்பதை ஏற்க மாட்டோம் என பொதுவாக அறிக்கை விட்டுவிட்டு விட்டுவிட்டார். ஆனால் இதனால் வரையிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருந்து வந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களோ மிக கடுமையாக இந்து முன்னணியை விமர்சித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள சாதிய பாகுபாட்டிற்கு எதிராக தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தவர் எங்கள் கொள்கை தலைவரான தந்தை பெரியார் அவர்கள். அவர்கள் வழியை பின்பற்றி அண்ணா அவர்கள் தமிழகத்தில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி தமிழகத்தில் திமுகவை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வந்தவர். அண்ணாவின் வழியில்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை நிறுவினார். தொடர்ந்து மூன்று முறை தமிழகத்தை ஆட்சி செய்தார். அதன் பின்பு இந்த கட்சிக்கு தலைமையேற்ற புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள் நான்கு முறை அண்ணாவின் கொள்கைகளையும் பெரியாரின் கொள்கைகளையும் கூறித்தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தார். நாங்கள் ஒருபோதும் அண்ணா பெரியார் போன்ற எங்கள் தலைவர்களை விமர்சிப்பதை ஏற்க மாட்டோம். இந்து முன்னணி இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். முருக பக்தர்கள் என்ற மாநாட்டில் முருகனை போர்வையாக பயன்படுத்தி கொண்டு எங்கள் கட்சியின் தலைவர்களை விமர்சிப்பதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம், இது கண்டனத்துக்கு உரியது என காட்டமாக பதிலளித்திருந்தார். தமிழகம் முழுவதும் இதுதான் தற்பொழுது ஹாட் டாபிக்காக இருந்து வருகிறது. OPS இதுவரையிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவோ இந்து முன்னணிக்கு எதிராகவோ RSSக்கு எதிராகவோ குரல் கொடுக்காதவர். தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை நம்பி தான் அதிமுகவில் இணைந்து விடுவோம் என இருந்தவர். ஆனால் தற்பொழுது இந்து முன்னணி நடத்திய மாநாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினர் தலைமையில்தான் மிகப்பெரிய பட்டாளமே கூடியிருந்தது. இதில் அதிமுகவை சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். OPS தற்பொழுது விமர்சித்திருப்பது இந்து முன்னணியை மட்டும் இல்லை, அது பாரதிய ஜனதா கட்சியையும் தான் என வெளிப்படையாகவே பலர் கூறி வருகிறார்கள். ஏனெனில் OPS பாரதிய ஜனதா கட்சியை நம்பி இவ்வளவு நாள் காத்திருந்தார், அதிமுகவில் தன்னை இணைத்து விடுவார்கள் என. ஆனால் அது ஒருபோதும் நடைபெறவில்லை. amithsha அவர்கள் தமிழகத்திற்கு இரண்டு முறை வந்துவிட்டார். ஒரு முறை கூட ஓபிஎஸ்ஐ அழைத்து பேசவில்லை. மேலும் OPS அவரை சந்திக்க நேரம் கேட்டிருந்தார், நேரம் கூட வழங்கவில்லை. எடப்பாடி பழனிசாமியை சந்தித்துவிட்டு அப்படியே சென்று விட்டார். ஆனால் OPS கூட்டணியில் இருக்கிறார் என நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் மட்டுமே கூறுகிறார்களே தவிர amithshaவோ அல்லது அதிமுகவினரோ கூறவில்லை. இந்த கோபத்தில் தான் OPS தற்பொழுது பாரதிய ஜனதாவிற்கு எதிராகவே குரல் கொடுக்கிறார் என அவரது ஆதரவாளர்களும் மற்றவர்களும் கூறி வருகிறார்கள். நன்றி.